உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். பொண்ணு தாயி எப்போதும் என்ன கேட்பேன், சுகமா இருக்கியலா, நல்லா இருக்கியலான்னு கேட்பேன்ல. இப்பவும் அதே தான் கேட்குறேன். ஏன்னா நீங்க எல்லாரும் சுகமா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு தான் என் ஆசை. ஆமா, இன்னைக்கு காலையில இம்புட்டு பனங்கிழங்க கொண்டாந்து கொடுத்தாங்க. அவகதே நான் கேட்டேன், இதை அவிச்சிரட்டுமா இல்லை எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டேன். புட்டு பண்ண மாட்டா அப்படின்ட்டு போயிட்டார். அதாவது நம்மெல்லாம் புட்டுன்னு சொல்றோம்ல, இந்தூர்ல எதான்னு சொன்னோம்னா புட்டு புட்டு வச்சுட்டாங்கங்கிறாங்க. அது என்ன புட்டோ இது என்ன புட்டோ எனக்கு தெரியல. இந்த பனங்கிழங்குன்னு உடனே எனக்கு ஒன்று நினப்பு வருது. என்ன தெரியுமா, நாலாப்பு படிச்சுட்டு இருந்த பொழுது எங்க தமிழ் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு, பிளந்த பனங்கிழங்கை போன்ற அலகை உடைய நாரையே நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு ஒரு வெண்பா சொல்லிட்டு, பிளந்த பனங்கிழங்கை போன்ற அலகுகளை கொண்ட நாரையே நீ போய் அந்த அரசனிடம் என்னை பற்றி சொல் அப்படின்னு தூது விட்டதா சொல்லுவாரு. அப்போலேருந்து எங்களுக்கெல்லாம் பனங்கிழங்குன்னா நமக்கு தெரியுது, பனங்கிழங்க நல்லா அப்படின்னா நல்லா வேக வச்சுட்டு இப்படி வகுந்தோம்னா அழகா ரெட்டையா வந்துடும். அப்புறம் அதை இப்படி வச்சு பார்த்தீங்கன்னாக்கா நார மூக்கு மாதிரியே இருக்கும். அது எப்படி அந்த காலத்து புலவருக்கு தெரியும்லாம் நாங்கள் எங்கள் தமிழ் வாத்தியார்கிட்ட கேட்டோம். அப்பெல்லாம் கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டார். அவர் சொல்றார், இயற்கையிலேயே என்ன பார்க்கறாங்களோ அதெல்லாம் தான் வச்சு புலவர்கள் பாடினாங்க, நம்ம காலம் மாதிரி இல்லைன்னு அவர் அப்ப சொன்னார். எப்போ நான் நாலாப்பு படிக்கும் போதுன்னா பாத்துக்கிடுங்க. இப்பெல்லாம் கேட்டா don't know phone C இதுல பாருன்னுடுவாங்க. இப்ப இந்த பனங்கிழங்குல இதை என்ன செய்யணும்னாக்கா நல்லா இருக்கும். அது பனங்கிழங்கு நல்ல முத்தினதா வாங்கணும். ரொம்ப இலசாவும் வாங்கக்கூடாது, ரொம்ப அப்படியே முதிரி போனதாகவும் இருக்கக்கூடாது. அதை நல்லா தோலோடையே துண்டு துண்டா போட்டு நல்லா அவிச்சிடணும். நாங்களாம் இட்லி பானையில வச்சு அவிச்சிருவோம். அது உள்ளேந்து ஒண்ணு வரும் முளை மாதிரி. அதோட நுனியில பாத்தீங்கன்னாக்கா அப்படியே நொங்கு மாதிரி இருக்கும். அதை கடிச்சுக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் சாப்பிட்டு ருசி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனா இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சொல்லிட்டாங்க, இந்த வேக வச்சு அந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு தந்தா எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி, நம்மளால ஆனதை செஞ்சு கொடுத்துருவோம்னுட்டு பனங்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து இந்த நல்லா துண்டு துண்டா வேக வச்சு துளி மஞ்சத்தூளும் போட்டு அதை இப்படி வேக வச்சு வச்சிருக்கேன். இப்ப என்ன செய்ய போறேன்னு கேட்டீங்களா?
ஏங்க மற்ற அந்த யூடியூப்லலாம் நாங்கள் பார்க்குறோம், எல்லாம் கரண்டி முள்ளு கரண்டி எல்லாம் வச்சு செய்யறாங்கன்னதா. சாப்பிட்றது எதில் சாப்பிட்றோம் நம்ம? அப்போ இந்த கையில தானே புளி கரைக்கிறாங்க உங்க அம்மா, இந்த கையில தானே அரிசியை களையிறாங்க. இப்போ இந்த கையில செய்யறதை விட அப்புறம் என்ன, நான் கையில தான் புட்டு செய்ய போறேன் இன்னைக்கு. எப்படி செய்யறதுங்கிறத புட்டு புட்டு வச்சிடுறேன் பாருங்க. இப்ப புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. இது என்ன தெரியுமா? பனை வெல்லம். இதுக்கு வெல்லம் போட மாட்டாங்க. பனை மரத்து கிழங்கை எடுத்து பனை வெல்லத்தை போட்டு பக்கத்துல இருக்கிற தென்னை மரத்தோட தேங்காயை போட்டுரும். எப்படி என்ன ஒத்துமை பாருங்க அதுகளுக்கு. நீங்க என்ன செய்யலாம், உங்களாலெல்லாம் உட்காந்து இப்படி எல்லாம் உதுத்துக்கிட்டு இருக்க முடியாது. பனங்கிழங்க நல்லா வேக வச்சிருங்க, அந்த தோலை எடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் துண்டு துண்டா நறுக்கிட்டு உங்க வீட்டுல மிக்சி இருக்கும்ல, போட்டு 4 சுத்து அம்பிட்டுதான் அப்படியே மாவா போயிரும். பனங்கிழங்கில் போட்டது பனை வெல்லம். இது பக்கத்து மரமான தேங்காய். தேங்காய் மரத்துக்கு கற்பக விருட்சம்னு பேர். இந்த பனங்கிழங்குல கொஞ்சம் நாரெல்லாம் இருக்கும், பார்த்து சாப்பிடணும். ஒரு பாட்டு நினப்பு வருது. பனை மரமே பனை மரமே ஏன் வளர்ந்தாய் பனை மரமே, நான் வளர்ந்த காரியத்தை நாட்டாரே சொல்லுகிறேன், படுக்க நல்ல பாயாவேன் விசிறியாவேன் எழுத ஓலையாவேன். நீங்க பனை மரத்துல பாத்தீங்கன்னா அதோட உச்சியிலேந்து அதோட கிழங்கு வரைக்கும் எல்லாம் பயனாகும். அதுதான் இந்தா உங்களோட பேசிக்கிட்டே நல்லா அவிச்சு உதுத்த பனங்கிழங்குல தேங்காயை போட்டேன், பனை வெல்லத்தை போட்டேன். இப்ப இந்த வட்டியில எடுத்து காட்டுறேன். இதெல்லாம் நீங்க காலை வேளையில சாப்பிட்டீங்கன்னா நல்லா திம்முன்னு இருக்கும். ஒரு 4 மணி நேரத்துக்கு பசிக்காது. பேச்சோட பேச்சா நானும் இன்னைக்கு உங்களுக்கு என்ன செஞ்சு காட்டிவிட்டேன், பனங்கிழங்கு புட்டு. அவிச்சு தின்னாலும் சரி, அதை அவிச்சதை நல்லா மிக்சியில பொடிச்சு பனை வெல்லம் தேங்காய், இதுக்கு ஏலக்காய் போடுறது இல்லை. ஏன் தெரியுமா?
ஏலக்காய் மணம் வந்து இந்த பனங்கிழங்கோட மணத்தை அடிச்சிரும். இந்த பனங்கிழங்கோடைய வாசனை, பனை நுங்கு எப்படி இருக்கும் இல்லை, நுங்கெல்லாம் வச்சு இப்ப பாயசம் பண்றாங்களே. ஆனா நமக்கு ரொம்ப பிடிச்சது இந்த இனிப்பு தான். நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. பனங்கிழங்கு எங்கேயாச்சும் பார்த்ததுனாக்கா நீங்க அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க, வாங்கி போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு வீட்டுல போய் பனங்கிழங்கு புட்டு செஞ்சிடலாம். சரிங்களா? இதுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்வீங்க நீங்க? நான் என்னோட போனை பார்க்கல. அந்த சோஃபி பொண்ணு இருந்தாலாச்சும் கேட்டுடுவேன் அவகிட்ட. தெரியல, நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன். பாம் ரூட் புட்டு. ஏன் இங்கிலீஷ் அது போதும் என்னங்கிறீங்க? பனங்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து இந்த நல்லா துண்டு துண்டா வேக வச்சு புளி மஞ்சத்தூளும் போட்டு அதை இப்படி வேக வச்சு வச்சிருக்கேன். பனை வெல்லம், பனங்கிழங்கில் போட்டது பனை வெல்லம். இது பக்கத்து மரமான தேங்காய். தேங்காய் மரத்துக்கு கற்பக விருட்சம்னு பேர். நல்லா அவிச்சு உதுத்த பனங்கிழங்குல தேங்காயை போட்டேன், பனை வெல்லத்தை போட்டேன். இப்போ இந்த வட்டியில் எடுத்து காட்டுறேன். இதெல்லாம் நீங்கள் காலை வேளையில சாப்பிட்டீங்கன்னா நல்லா திம்முன்னு இருக்கும். ஒரு 4 மணி நேரத்துக்கு பசிக்காது. நீங்கள் பார்த்துட்டு இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு பொண்ணு தாய்க்கு ஒரு மெசேஜ் போட்டுறணும். சரிங்களா? அதில் ஒரு அம்மா கேட்குறாங்க, பொண்ணு தாயி நீ போட்டுக்கிற வளையெல்லாம் எங்கே வாங்குறேன்னுட்டு. ஏங்க நான் செஞ்சு காட்டுற விஷயத்தை பார்ப்பீங்களா, என் கையில் இருக்கிற வளைய பார்ப்பீங்களா? அது எப்போலேருந்து நான் பாட்டு எனக்கு பிடிச்சது கண்ணாடி வளை அதோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை எங்கே வாங்குறீங்கன்னா அப்புறம் என்ன மாதிரியே நீங்களும் வந்துட்டீங்கன்னா கஷ்டம் இல்லை. ஒரு பொண்ணு தாய் தான் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?